ஆபாச பட நடிகைக்கு பணம் கொடுத்த குற்றச்சாட்டு தண்டனையை ஒத்திவைக்க டிரம்பின் மேல்முறையீடு நீதிமன்றம் அதிரடியாக நிராகரிப்பு. ஆபாச பட நடிகைக்கு பணம் கொடுத்த விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணையில் தண்டனை அளிக்கப்பட்டுள்ள நிலையில், அதனை ஒத்திவைக்க செய்யும் டிரம்பின் மேல்முறையீட்டை நியூயார்க் மேல்முறையீட்டு நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. வர்த்தகத்திற்காக போலி ஆவணங்களை தயாரித்ததாகவும், இந்த விவகாரத்தை வெளியே சொல்லாமல் இருக்க ஆபாச பட நடிகையான ஸ்டார்மி டேனியல்ஸ்க்கு கோடிக்கணக்கில் பணம் வழங்கப்பட்டதாகவும் ட்ரம்ப் மீது குற்றச்சாட்டு நிரூபணமானது. இதனால் அவருக்கு எதிர்வரும் வெள்ளிக்கிழமை தண்டனைக்கான தீர்ப்பு வழங்க நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் வழக்கறிஞர் வாதிட்டு, இந்த வழக்கு விசாரணையில் வழங்கப்படும் தண்டனை தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்று வாதிட்டார். ஆனால் அவரின் வாதத்தை நீதிபதி ஹெலன் கெஸ்மர் நிராகரித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற ட்ரம்ப் எதிர்வரும் ஜனவரி 20ஆம் தேதியில் அமெரிக்க அதிபராக பதவியேற்கும் நாள் குறிக்கப்பட்டுள்ளது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.